அனைவருக்கும் வணக்கம். Brain-Eating Amoeba அப்படிங்கிற வார்த்தை கடந்த 3 தினங்களா கூகுள் சர்ச்சில் அதிகமாக தேடப்படுது. அதுக்கு மிக முக்கிய காரணம் கேரளாவில் அரிதான மூளையை உண்ணும் அமீபாவால் 3 பேர் உயிரிழந்தது தான். மூளை உண்ணும் அமீபா அப்படின்னா என்ன? அந்த அமீபா நம்ம மூளையை எப்படி தாக்குது? அதனால உயிரிழப்பு ஏற்படுமா? இதை தடுக்க என்ன வழி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். கேரள மாநிலம் கோழிக்கோடு சேர்ந்த 7ஆம் வகுப்பு மாணவர் மிருதுள் ஒரு குளத்துல குளிக்க போயிருக்காரு. குளிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போனவருக்கு தலைவலி மற்றும் வாந்தி ஏற்படுது. உடனடியா கோழிக்கோடு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக போறாரு. ஆனாலும் அங்க சரியான சிகிச்சை கொடுத்தும் கூட மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஜூன் 24 அன்னைக்கும் அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்குது. ஆனாலும் கூட சிகிச்சை பலனளிக்காம ஜூலை 3 அன்னைக்கு அவர் இறந்து போறாரு. ஒட்டுமொத்தமாவே 8 நாட்கள் மட்டுமே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. மருத்துவர்கள் இதை பத்தி சொல்றப்போ வென்டிலேட்டர்ல வச்சு பரிசோதிக்கும் போதுதான் அவருக்கு மூளையை தின்னும் அமீபா இருக்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. இதே மாதிரி கண்ணூரை சேர்ந்த 13 வயது சிறுமி தக்ஷனா மூளை தின்னும் அமீபாவால பாதிக்கப்பட்டு ஜூன் 12ஆம் தேதி இறந்து போறாங்க. தக்ஷிணா சிகிச்சைக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்க படிக்கக்கூட பள்ளியில மூணாருக்கு சுற்றுலா அழைச்சிட்டு போகும்போது அங்க ஒரு நீச்சல் குளத்துல குளிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் உடல்நிலை சரியில்லாம இறந்து போறாங்க. இதற்கு முன்பு மலப்புரத்தை சேர்ந்த 5 வயதான ஃபட்வா அப்படிங்கிறவரு கடந்த மே 10ஆம் தேதி வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறார். 8 நாட்கள் கழித்து அந்த சிறுவன் உயிரிழக்க நேரிட்டது. மருத்துவமனையில அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய உறவினர்களோட ஆறுல அந்த சிறுவன் குளிச்சிருக்கிறார். இறந்து போன இந்த 3 பேருக்குமே ஒரே மாதிரியான சிம்டம்ஸ் தான். தலைவலி, வாந்தி இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் இருந்திருக்கு. இவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கப்பட்டது அப்படின்னு மருத்துவர்கள் கிட்ட கேட்டப்போ ஆன்டிபயாட்டிக் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு மருந்துகளை கொடுத்தோம், ஆனா சிகிச்சை பலனளிக்கலை அப்படின்னு மருத்துவர் தரப்புல சொல்லப்படுது. ஒரு உயிரையே பறிக்கக்கூடிய மூளையை உண்ணும் அமீபா அப்படின்னா என்னன்னு நாம பார்க்கும்போது பிரைமரி அமீபிக் மெனிங்கோசெஃபாலிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு தொற்று மூளையை தின்னும் அமீபா என்கிற நெக்லேரியா ஃபோலோரியால் ஏற்படுது. இது ஒரு அரிதான அதிலும் ஆபத்தான ஒரு நுண்ணுயிரி. இது என்ன பண்ணுது அப்படின்னா மூளையில கடுமையான தொற்று நோயை ஏற்படுத்துது. மூக்கு வழியா மூளைக்கு போய் மூளை திசுக்களை கடுமையான சேதத்தை ஏற்படுத்தி உயிரிழப்பை ஏற்படுத்துது. சரி, இப்படிப்பட்ட ஒரு மோசமான நுண்ணுயிரி எப்படி உருவாகுது, இது எங்கெல்லாம் வசிக்கும் அப்படின்னு பார்த்தா ஏரி, ஆறு, நன்கு பராமரிக்கப்படாத நீச்சல் குளம், கோயில் குளம் போன்ற இடங்கள்ல இது வசிக்கும். ஏன்னா இது போன்ற இடங்கள்லாம் இருக்கக்கூடிய தண்ணீர் கோடை காலங்களில் நீண்ட நாட்கள் அதிக வெப்பநிலையில இருக்கும். அப்படி இருக்கும்போது அங்க அமீபா வசிக்க ஆரம்பிக்குது. இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தண்ணீர் நீண்ட காலமா அதிக வெப்பநிலையில இருக்கிறது மட்டும் இல்லாம குறைந்த நீர்மட்டம் போன்றவை அமீபா பிறப்பிடத்துக்கு காரணம்னு சொல்லப்படுது. மேலும் அரிதான சந்தர்ப்பங்கள்ல போதுமான குளோரின் கலக்கப்படாத பொழுதுபோக்கு நீர் பூங்காக்களிலும் இந்த அமீபா தொற்று ஏற்படும் அப்படின்னு அமெரிக்காவினுடைய நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்புக்கான மையம் CDC தரப்புல சொல்லப்படுது. பொதுவா அமெரிக்காவில் ஆண்டுக்கு 10 பேருக்கும் குறைவானவர்களே இந்த அமீபா தொற்றால பாதிக்கப்படுவதாகவும் அதுல பெரும்பாலானவர்கள் இறந்து விடுவதாகவும் CDC தரப்புல சொல்லப்படுது. சரி, இந்த மூளை தின்னும் அமீபா நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இந்த தொற்று மிகவும் அரிதானதுங்கிறதுனால சோதனை மூலம் இதை கண்டறிகிறது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு மருத்துவர் தரப்புல சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது ஒருவேளை நீங்க ஆறுலையோ குளத்துலையோ இல்லை வாட்டர் தீம் பார்க் போன்ற இடங்களிலேயோ ஏரியிலேயோ குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு தலைவலி, காய்ச்சல், குமட்டல், வாந்தி, குழப்பம் மற்றும் வலிப்பு இதெல்லாம் ஏற்படலாம். அப்படி உங்களுக்கு இந்த அறிகுறி தெரிய வருது அப்படின்னா உடனடியாக காலம் கடத்தாம அருகில் இருக்கக்கூடிய மருத்துவர்களை சென்று உடனே கலந்து ஆலோசிச்சு அடுத்ததாக என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத இம்மிடியட்டாக நீங்கள் செஞ்சிருங்க. சரி, இந்த தொற்று வராமல் இதில் இருந்து தற்காத்துக்கிறது எப்படி? நம்மள பெரும்பாலானவர்களுக்கு நீச்சல் குளத்தில் குளிக்கிற பழக்கம் இருக்கும். ஆறு, ஏரி இது போன்ற இடங்களில் குளிக்கிறதுல ரொம்பவே ஆர்வமுடையவர்களாக இருப்போம். அப்படி இருக்கும்போது நாம் இந்த தொற்றுல இருந்து நம்மளை எப்படி தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல வெளியில நீச்சல் குளங்களுக்கு குளிக்க போகும்போது முடிஞ்ச அளவுக்கு தலையை தண்ணீர்ல நனையாதபடி பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மூளை தின்னும் அமீபா நம்முடைய மூக்கு வழியா உள்ள நுழைகிறத தடுக்க முடியும். இல்லை நான் தலையை நினைச்சு தான் குளிப்பேன் அப்படிங்கிறவங்க மூக்கு கிளிப் அணிகிறது சிறந்த தீர்வா இருக்கும். அப்படி நீங்க மூக்கு கிளிப் அணிஞ்சு குளிக்கும் போது அந்த நுண்ணுயிரி உங்க மூக்கு வழியா மூளைக்கு போறதை தடுக்க முடியும். அடுத்து ஏரி, குளங்கள் இது போன்ற இடங்கள்ல குளிக்க போகும்போது அந்த நீரினுடைய அடிப்பகுதிக்கு போகாதீங்க. ஏன்னா அடிப்பகுதியில தான் அந்த அமீபா படர்ந்து இருக்கு. அப்படி நீங்க அடிப்பகுதிக்கு போகும்போது உங்களுடைய கால்களால் அந்த இடங்களை நீங்க கிளறி விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படி நீங்க கிளறி விடும்போது அந்த அமீபா அந்த இடத்திலிருந்து வெளியில வரும். அதனால நீரின் அடிப்பகுதியில நீங்க உஷாரா இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். தண்ணீர் கலங்களா இருக்கக்கூடிய ஏரி மற்றும் குளங்கள்ல குளிப்பதை முற்றிலுமா நீங்க தவிர்க்கணும். ஏன்னா அமீபாவோட இருப்பை அந்த இடங்கள் தான் குறிக்க செய்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி குளோரின் கம்மியா இருக்கிற தண்ணீர்ல இந்த கிருமி வளர்ச்சி சற்று அதிகமா இருப்பதாகவும் சொல்லப்படுது. குளோரின் கலக்காத எந்த ஒரு நீச்சல் குளத்தையும் நீச்சல் பயிற்சி பெறுவதற்கோ குளிப்பதற்கோ தேர்ந்தெடுப்பதை தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. இது போன்ற நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடும் போது நிச்சயமாக மூளையை தின்னும் அமீபாவிலிருந்து நம்ம தற்காத்து கொள்ள முடியும். இதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூளை தின்னும் அமீபாவால் யாருக்குமே எந்தவித பாதிப்பும் ஏற்படலை. அதனால் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.